திருச்சிற்றம்பலம். வாழாப்பத்து. பாரொடு விண்ணாய் பரந்தயம் பரனே, பாரொடு விண்ணாய் பரந்தயம் பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய், சீரொடு பொலிவாய் சிவபுரத்து அரசே, சீரொடு பொலிவாய் சிவபுரத்து அரசே, திருப்பெரும் துறை உரை சிவனே. யாரொடு நோகேன், யாரொடு நோகேன் ஆர்க்கெடுத்து உரைக்கேன் ஆண்ட நீ அருளில்லையானால். ஆரொடு நோகேன் ஆர்க்கெடுத்து உரைக்கேன் ஆண்ட நீ அருளில்லையானால். வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய், வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக. வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்து உலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவிக்கொண்டு அருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பாடி மால் புகழும் பாதமே அல்லால் ஆய் தேடி நீ ஆண்டாய் ஆய் தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்து அரசே. தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்து அரசே திருப்பெரும் துறை ஊரை சிவனே. ஊடுவது உன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவது உனக்கு எனக்கு உறுதி வாடினேன் இங்கு வாழ்கிலேன்.
வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வல்லை வாளரக்கரு புறம் எரித்தானே. மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி அன்று இருவர் காணும் நாள் ஆதி ஈறு இன்மை வல்லையாய் வளர்ந்தாய். ஈரின்மை வல்லையாய் வளர்ந்தாய். வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. நாம் பண்ணினேன் மொழியாள் பங்கனி அல்லால் பண்ணினேன் மொழியாள் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறையூரை சிவனே. எண்ணமே உடல்வாய் மூக்கொடு செவி கண் என்று இவை நின்கணே வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன். மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே.
பஞ்சின் மெல்லடியாள் பங்க நீ பஞ்சின் மெல்லடியாள் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அஞ்சினேன் நாயேன் அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் நாயேன் நீ ஆண்டு அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய். வருக என்று அருள் புரியாயே. பருதிவாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பருதிவாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயர் கோல சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. கருணையே நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழுமாறு அறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய். வருக என்று அருள் புரியாயே. பந்தனை விரலாள் பந்து அணை விரலாள் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் செந்தழல் போல்வாய் சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அந்தம் இல் அமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்து உய்ய ஆண்டாய். வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று வருக என்று அருள் புரியாயே.
வணக்கம். நாங்கள் சென்னை அம்பத்தூரை சேர்ந்த இந்து ஆலயங்கள் சுத்தம் இறைப்பணி மன்றத்தில் குழுவில் வந்துருக்கிறோம். அச்சிறுபாக்கம் ஆட்சீஸ்வரர் கோயில் இன்றைக்கி வந்து உழவாரப்பணி செய்யறதுக்காக வந்தோம். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து மூலவரோட கருவறை உள் திருச்சுற்று. இந்த திருச்சுற்றானது என்ன ஆகுதுனாக்கா எப்பயும் பூட்டி வச்சுக்கிறாங்க. என்ன காரணம், மக்கள் வந்து உள்ளே யாரும் வந்து வணங்குறது கிடையாது. அதனால் வந்து கோயிலுக்கு பக்தர்களாக வரவங்க தானே மற்றவங்க வந்து விரும்புவதாக செய்கிறதால அதை பூட்டி வச்சிடுறாங்க. அது பார்த்தா ஒரு குப்பை குளம்லாம் சேர்ந்து ஒரு நந்தவனமாக இருக்க வந்து ரொம்ப பாழடைஞ்சு போய் குப்பை கோடமாக இருந்தது. இன்றைக்கி நாங்கள் வந்து இறைப்பணி மன்றம் சுத்தம் செய்கிறதால இந்த உள்சுற்று திறந்து காலையிலேருந்து பணி செஞ்சு எங்களால் முடிஞ்சிருக்கு தூய்மைப்படுத்திருக்கிறோம். இதுக்கப்புறம் இந்த ஊர் மக்கள் வந்து இந்த தூய்மை பணியை தொடர்ந்து செஞ்சு கோயிலுக்கு வரும்போது உண்மையான பக்தியோட ஆலயங்கள் எல்லா இடமும் வளம் வந்து எல்லாரும் சுத்தமாக வச்சுக்கணும்னு வேண்டிக்கிறோம். இந்த கோயில் வந்து 2 மூலவர் ஒரு கோயில், 5 திருச்சுற்று ஒரு கோயில். பொதுவாக பெரிய ஆலயங்களில் 7 திருச்சுற்று இருக்கும், இது 5 திருச்சுற்று இருக்குது. நம்ம காலையில் வந்து வாக்கிங் போகிறோன்ட்டு ஜிம்முக்கு போகிறோம், இல்லை ரோட்டில் வாக் பண்ணுறோம், இல்லை பார்க்கில் வாக் பண்ணுறோம். அதுக்கு பதிலாக காலை தினைக்கும் குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்து இறைவனை வணங்கிட்டு இந்த 5 திருச்சுற்று இங்கே நடந்தாலே வாக்கிங்கு வாக்கிங் ஆச்சு, இறைவனை சொல்லி சொன்னால் பக்திக்கு பக்தியும் ஆச்சு, புண்ணியத்துக்கு புண்ணியமும் ஆச்சு. மக்கள்லாம் யோசிங்க, நம்ம பக்தியோடு கலந்து உடம்பு உடற்பயிற்சியும் பண்ணுற மாதிரி நினச்சி கூட நீங்கள் தினைக்கும் கோயிலுக்கு வாங்க. உங்கள் கோயில் நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் பையை கொண்டு வராதிங்க, துணிப்பை கொண்டு வாங்க. சுத்த போடுறது வந்து குப்பையை கோயிலில் போடாதீங்க. வந்து உங்களால் முடிஞ்சால் வணங்கும் போதே உங்கள் கண்ணில் போகிற குப்பையில் எடுத்து குப்பை தொட்டில் போட்டு போங்க. அதுவே உழவார பணியோட ஆரம்பம் தான். நாங்களாம் வந்து உழவார பணி மாதத்துக்கு ஒரு வாரம் வரோம். எங்களை உழவார பணி வாரத்துக்கு முன்னாடி பின்னாடி வாழ்க்கையை பிரித்து பார்த்தோம்னாக்கா எங்களுக்கே நிறைய நிறைய மாற்றங்கள் மனதில் நாங்கள் உணர்றோம். மன தூய்மைன்றது நமக்கு தெரியாது. நம்ம எல்லாம் சரியாக செய்யறதுன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நம்ம ஒரு இறைப்பணியை நோக்கியோ இல்லை ஒரு உன்னதமான விஷயத்தை நோக்கி நம்ம நடக்க போகும்போது நம்மளை அறியாமல் நம்ம மனங்களை நிறைய விஷயங்கள் மாறும். நீங்கள் தினசரி கோயிலுக்கு காலையில் வாங்க, வந்து மூலவரை வணங்குங்க, உள் திருச்சுற்று சுற்றுங்க, வெளிச்சுற்று சுற்றுங்க. இந்த 5 திருச்சுற்று சுற்று வந்தீங்கன்னாலே முதல்ல உங்கள் உள்ளம் தூய்மை அடையும். அந்த திருச்சுற்றும் போது உங்கள் உடலும் ஆரோக்கியம் அடையும். உங்கள் உடற்பயிற்சியும் சேர்ந்து பக்தியும் உங்களை வந்து உங்களை முழு மனிதன் ஆக்கும். தயவுசெய்து கோயிலுக்கு வாங்க, உங்கள் ஆலயங்களை நீங்கள் போற்றி பாதுகாத்துக்கோங்க, தூய்மையாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
பாவநாசா உன் பாதமே அல்லால் பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தன் தேவே சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலகு உருவ இருவர் கீழ்மேலாய் முழங்கு அழலாய் நிமிர்ந்தானே. மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று.
குற்றாலத்தன் கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையன் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி எங்கும் ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி எங்கும் அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் ஓமிசை எண்ணம் பாலிக்கும் ஆறு கண்டின் புத இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. மண்ணில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்கள். உண்மையாமெனில் உலகர் முன் வருகன உரைப்ப. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.
அருள் புரியாயே நான். பழுதில் தொல் புகழாள் பங்கனீ அல்லால் பழுதில் தொல் புகழாள் பங்கனீ அல்லால் பழுதில் தொல் புகழாள் பங்கனீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்து அரசே, செழுமதி அணிந்தாய் சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கு ஓர் துணை என நினைவனோ சொல்லாய். தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கு ஓர் துணை என நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய், மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே. பாவநாசா உன் பாதமே அல்லால், பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தன் தேவே சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலகு உருவ இருவர் கீழ்மேலாய் முழங்கு அழலாய் நிமிர்ந்தானே. மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று.